என்ன பவித்ரா, என்ன பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு?
என்னண்ணா ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இங்க இல்லையே, வியாபாரத்துக்கு போயிட்டு வேற எப்பாச்சு.
அப்படி எங்க போயிருந்தீங்க? வியாபாரத்துக்கு போய் பிஸியா இருக்கீங்களா?
என்ன பண்றதுண்ணா, இங்க உட்காந்து யார் கொடுத்துருவாங்க நம்மளுக்கு சோறு தண்ணி?
ம், கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டு தான்.
எங்கேயாச்சும் வியாபாரத்துக்கு போனதான் நம்மளுக்கே 1 ரூபாய் 2 ரூபாய் கையில கிடைக்கும்.
கிடைக்கும். ஆமாம் ஆமாம். கோயிலுக்கு போய் வந்துட்டாங்க வீட்டுக்காரு?
போயிட்டு வந்துட்டாரு, ஒரு வாரம் ஆகுது போயிட்டு வந்து.
ஓகே, ஒரு வாரம் ஆச்சா?
ஒரு வாரம் மேல ஆயிடுச்சு.
ஓகே, என்ன இன்னைக்கு சமையல்?
இன்னைக்கும் காடை குழம்பு வைக்கலான்னு பாக்குறேன்.
காடை குழம்பு. உனக்கு பிடிச்ச காடை தான் இல்லை?
ரொம்ப ஆ ம் ஆ
ஆனால் காடை குழம்பு தான். பார்க்கலாமா? நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பவித்ரா பாப்பா எங்க, அவங்க வீடியோ போடுங்க அப்படின்ட்டு.
ம்
அதனால தான் இன்னைக்கு காடைக்கறி பவித்ரா செய்ய போறாங்க. ஓகேவா?
ஓகே.
பார்க்கலாமா?
பண்ணு.
ஓகே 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 ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
Okay okay.
எண்ணெய் ஒரு அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ம் ம்.
அன்னைக்கு ஏதோ எடை கூட பண்ண மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ஏன் சரி, நல்லா சார்.
ஏன்னா திடீர்னு பண்ணல, நானு வீடியோ பிடிக்கிறேன்னு சொன்னா ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம் ம். ஒரு பதட்டம் ஆயிடுச்சா? இப்போ எப்படி கரெக்ட் ஆயிடுச்சா இப்போ?
ஒரு அளவுக்கு நம்ம கடுகு போட்டுக்கணும்.
அடுப்பு நல்லா பெருசு பெருசா இருக்கே வெறுகு.
அது மண்ணுல போட்டு இருந்தாங்க, பையன் எடுத்து வந்தாங்க, அண்ணி பையன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. எப்படி காடை ஃப்ரை மாதிரியா குழம்பு மாதிரியா?
குழம்பு மாதிரிதான்.
குழம்பு மாதிரி தானா?
ரைஸ் ஆகினா நம்ம பசங்க இருக்கிறாங்க, நம்மளுக்கு பத்தாது.
ம் ம் ம். பத்தாது, கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுதான் எல்லாருக்கும் பத்தல,
கொஞ்சம் குழம்பு, ஆனா பார்த்தா தொக்கு மாதிரி இருக்கும்.
தொக்கு மாதிரி இருக்கும்.
அப்புறம் கடுகு கருப்பில் போட வேண்டும்.
அடுப்பு ஜோரா இருக்கு.
ஆனியன் கூட பச்சை மிளகா ஆனியன் ரெண்டா போட்டு, ஏன்னா அப்பதான் ரெண்டு ஒன்னா வேகும்.
ஆ. ம் ம். ஒன்னா வேகும். எண்ணெய் ரொம்ப கம்மியா ஊத்துறீங்க, பரவாயில்லையா?
பாத்து போட்டுக்கலாம். அப்புறம்
பார்த்து போட்டுக்கலாம். கம்மியா சாப்பிட்றதா உடம்பு நல்லது இல்ல?
நெஞ்செரிச்சல் எடுக்காது.
ம் ம். என்ன கோயிலுக்கு போனா வீடு? ஐயப்பன் கோயிலுக்கா இல்ல மாலை போட்டுருந்தாரா?
ஐயப்பன் கோயில். 1.5 மாசம்.
ஓஹோ, 1.5 மாசம் அப்ப நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க அப்படியா?
ஆமா, நம்ம ஐயப்பக்காக வேண்டுதானா?
கோயிலுக்கு போய் வந்து நான்வெஜ் செஞ்சீங்களா? தான் ஃபர்ஸ்ட் செய்வீங்களா? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம். கோழிக்கறி தான் வாங்கிட்டு அப்ப கூட கையில இல்ல காசு. ஒரு வாரம் கழிச்சு சாப்பிட்டோமே.
ம் ம் ஒரு வாரம் கழிச்சு சாப்பிட்டீங்களா?
ஐயப்பா கோயில் போயிட்டு வந்ததே 30,000 மேலே செலவாயிடுச்சு. பூஜை மீஜை கன்னி பூஜைகள்லாம் முடிஞ்சு.
கோயிலுக்கு போய் ஆ ஆ ஆ ஓ, கன்னி இப்பதான் ஃபர்ஸ்ட் போட்டாரா? கன்னி பூஜை, கன்னிசாமியா?
இல்ல இல்ல, கன்னி பூஜை நிறைய பேர் செய்வாங்கல்ல, அதை நம்ம கையில காசு சேர்த்து விடணும்.
ம் ஆமா ஆமா. நம்ம தரணுமா?
எங்க அண்ணி பசங்க, என் தம்பி 3 பேர் போட்டாங்க எங்க வீட்டுல.
ம் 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 ம்
அப்புறம் சுத்தம் பத்தமா இருந்து என் சின்ன நாத்தனார் வீட்டு போயிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க.
ம் ம் ஓஹோ, சரி. 30,000 செலவாயிடுச்சா அப்போ?
எல்லாருக்கும் சேர்த்து.
எல்லாரும் சேர்த்து. சாப்பாடு தான் செய்வீங்களா? எங்க இடம் இருக்கா செஞ்சிருவீங்களா?
எங்க புளிய மரத்துல தான் உட்காந்து சாப்பிட செஞ்சு சாப்பிடுறது.
செய்வீங்க. படுக்கிறது கடைக்கா படுத்தீங்களா? இல்ல கடைக்கா போயிடுவீங்க.
கடைக்கு தான் படுத்துக்கிறோம். மழை டைம்ல கூட தொல்லையா இருக்குது, வெயில் டைம்ல கூட அதே மாதிரிதான்.
ம்
மழை டைம்ல ரொம்ப மோசம்.
மழை டைம் தான் ரொம்ப கஷ்டம் இல்ல? வெயில் டைம்ல விட நல்லா படுத்துக்கலாம், மழை காலம் தான் கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். நீங்க ஏன் கேக்குறீங்க? இந்த போன மாசம்ல இருந்து மழை டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ம் கஷ்டப்பட்டீங்க.
வியாபாரத்துக்கும் போக முடியாம, அப்புறம் சோறு தண்ணி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ம் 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 ம்
உட்கார்றது இடம் இல்லாம அங்கங்க திட்டு வாங்கினு உட்காந்துன்னு கிடந்து.
ம் ம் மழை பெஞ்சா வியாபாரத்துக்கு போக முடியாதுல்ல?
அது அப்புறம் நம்ம சிக்கு முடி வியாபாரம் தானே செய்யறோம்.
ம் ம்
அது பாத்திரம் எல்லாம் நெஞ்சிச்சுன்னா அது வாங்க முடியாது.
வாங்க முடியாது. ஆமா. இப்போ சிக்குமுடி வியாபாரம் மாட்டீங்களா?
ஆமா,
முன்னாடி மசாலா இது பண்ணீங்களா?
அது ரொம்ப மோசமாயிடுச்சு. அது வந்து ரேட்டு ரொம்ப இறங்கிச்சு.
ம் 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 ம்
பத்ததுக்கு வச்சு நம்ம கிடைக்கவும் மாட்டுது.
கிடைக்க மாட்டேங்குது.
வாட்டர் can plastic அதெல்லாம் கடிச்சுனே இருந்துச்சு.
ம் ம்
இப்ப நிறைய பேர் இறங்கி வேலை செய்யும் போது கூட பொறுக்கிக்கிறாங்க.
பொறிக்கிறாங்க.
இந்த காய பிசங்காரங்க அவங்க கூட விட்டு விட மாட்டாங்களே.
ம் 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 ம்
ஒரு பாட்டில் கிடைக்க மாட்டுது, ஒரு பிளாஸ்டிக் கிடைக்க மாட்டுது.
கிடைக்க மாட்டேங்குது. ஆனா வந்து இப்போ சிக்குமுடி வியாபாரமா? ம்
அது வியாபாரத்துல கையில காசு இருந்ததா அது வியாபாரம் பண்ண முடியும்.
இந்த கோயிலில் கூட வேலை
பண்ண முடியல. ஏன்னா இப்ப சிக்குமுடி நிறைய பேர் சுத்துறாங்களே, நான் பாக்குறேன்ல, நம்ம ஆளுங்க சுத்துறாங்க.
நிறைய பேர் தான் சுத்துறாங்கண்ணா. நம்ம கையில கிடைச்சாலும் கிடைக்கும், ஒரு டைம்ல கிடைக்காம கூட போயிரும்.
ம் ம் ம்
நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு அப்படியே வியாபாரம் செய்யறாங்க, எல்லாம் கிடைக்க மாட்டேச்சு, அப்படியே உட்காந்துருக்க முடியுமா?
ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சுதான் சாப்பிட முடியும்ல.
நம்ம யார் கொடுத்துட போறாங்க? நம்ம சும்மா கொடுக்க வராங்க.
ஆமா, கிடைக்க மாட்டேங்குது.
சோறு தண்ணியே கிடைக்க மாட்டேது சும்மா.
ஆமா ஆமா.
இங்க எங்க காசு கிடைச்சிட போகுது?
ம் ம்
தூங்கி எந்திரிச்சு ஒரு டீ குடிக்கிறதுக்குன்னா நம்ம எங்கேயாச்சும் 1 ரூபாய் 2 ரூபாய் சேர்த்து வச்சுதான் உண்டு.
ஆமா ஆமா, கிடைக்காதுல்ல.
ஒரு ஒரு டைம் அது கூட கிடைக்காது.
இப்ப அந்த குடம் பாத்திரம்லாம் எங்க வைக்கிறீங்க?
இந்த பஸ் ஸ்டாண்ட் மேலதான் வச்சுப்போம்.
பஸ் ஸ்டாண்ட் மேலையா?
நீங்க கேட்பாங்க, இப்ப உட்கார இடத்துல பஸ் ஸ்டாண்ட்ல பொருள் வைக்கிறீங்க அப்படி திட்டுறாங்க.
ம் ம் ம்
என்ன பண்றது?
ம். வேற வழி இல்லை,
உங்களுக்கு இருக்கிற இடம் கொடுத்தாங்க, நாங்க ஏன் இந்த மாதிரி உட்கார போறோம்?
உட்கார போறோம். ம்
நாங்க ஏன் பொது இடத்துல போய் உட்காந்து நாங்க ஏன் தொல்லை கொடுக்க போறோம்?
ம் ம்
அதுக்கு ஒரு தங்குறது ஒரு சின்னதா ஒரு இடம் காட்டினா கூட ஒரு 10 வீடு மேல இருக்கிறோம்.
ம் ம்
அது இப்போ எங்காச்சும் போய் வெளியே கூட தங்கிக்கலாம். ஒரு தங்குற இடம் இருந்தா கூட சுத்தமா நம்ம கிட்ட கொடுக்க மாட்டாங்க.
ம் ம். ஒரு இடம்னு ஒண்ணு காமிச்சா போதும், நீங்க தான் வீட்டுக்கு போட்டா கரெக்டா போட்டுக்குவீங்களா?
ஏதாச்சும் ஒரு கொட்டாச்சி போட்டு போயிச்சுக்கலாமே.
ஆமா.
ரோட்ல படுக்க முடியல.
ம்
எங்காச்சும் இந்த பொருள் வச்ச கூட பாம்புங்க வந்துடும்.
ம். பாம்பு வந்துடும்ல.
ஒரு துணி வச்சு எடுத்து போய் எடுக்க பயமா இருக்குது.
ம் ம் ம்.
நான் கொஞ்ச நாள் வந்ததுக்கே இந்த மாதிரி இருக்குது. நான் இவங்க 5 வருஷமா தங்கி இருக்கிறாங்க எங்க வீட்டுக்கார குடும்பம்.
ஓஹோ, ஆமா. நீங்க இப்ப கல்யாணம் பண்ணி வந்து ஒரு வருஷம் ஆகுதா?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ, ஆ. இப்ப பழகிடுச்சா? இப்போ இங்க அங்க வீட்டுல இருந்தீங்களா?
ஆமா, வீடு இருந்துச்சு.
அங்க வீட்டுல இருந்தீங்க. ஆ.
அது கூட கொஞ்சம் மோசமா தான் இருந்துச்சு. இப்பதான் மு.க. ஸ்டாலின் கட்டி கொடுக்குறாரு எல்லாருக்கும் வீடு.
ம். அதாவது மோசமா இருந்தாலும் ஒரு படுக்கிறதுக்கு வீடுன்னு இருந்தது இல்ல? ஆனா இங்க வீடு இல்லாம கொஞ்சம் ஒரு வருஷமா அவங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க நீங்க.
ஒரு வீடு. ஆமா,
இப்ப எப்படி பழகி போச்சா? அப்படி பழகிடுச்சு.
பழகிருச்சு தான். என்ன பண்றது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதான்.
ஆ, போக வேண்டியதுதான்.
அது இப்ப அது வீடு வாங்கு வாசல் வாங்கினா அவர் இருக்கிறவருக்கு தான் யாரும் வச்சுன்னு சாப்பிட முடியும்.
ம். ஆமா, கரெக்ட்.
நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கின்னு தானே கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
ம். முன்னாடியே தெரியும் போற இடத்துல வீடு இல்ல அப்படின்னு தெரிஞ்சுதான் வந்தீங்களா?
ஆமா, நம்ம என்ன கேட்டு கல்யாணம் பண்ணல, லவ் மேரேஜ் தான்.
ம். ஓ, சரி சரி சரி.
ஆனா அது விருப்பப்பட்டே கட்டிக்கினேன் நான் யாரு கேட்கணும்?
ஆ. ஓஹோ. ம் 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 ம்.
இது என் லைஃப், எப்ப கூட மாறலாம்.
கரெக்டா கரெக்ட். ம் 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 ம்.
இப்போ பாதி பேருங்க வந்து வீடு இல்லாம தான் இருந்த முதல்ல எல்லாம். இந்த மாதிரி ரோட்ல தான் தங்கி இருந்தாங்க.
தங்கியிருந்தாங்க. ஆமா ஆமா,
இப்போ ஒரு இடம் காட்டிருக்கிறவங்க சொல்லி அவங்க வீடெல்லாம் கட்டி ஒரு பட்டணம் இல்லைன்னு கூட இடம் தங்கி இருக்கிறாங்களே.
தங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி நமக்கு ஒரு காலம் வரும்.
நம்மளுக்கு ஒரு காலம் வரும். அதான் நம்ம பாட்டிங்க முதல்ல இருக்கிறாங்க எல்லாம்.
ஆமா ஆமா. ம் ம்.
திவ்யா கூட, திவ்யா அப்பா அம்மா கூட ரோட்ல தான் இருந்தாங்க முதல்ல.
ஆமா ஆமா ஆமா.
இந்த புள்ளியார் கோயிலாண்ட என் தாத்தா, அவரும் என் தாத்தா தான்.
ம் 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 ம்.
பாட்டி தாத்தா அவங்க அம்மா வந்து சொத்த அத்தை. எனக்கு திவ்யா வந்து அத்தை, திவ்யாவோட அப்பா வந்து அம்மா வந்து அத்தை, எங்க அப்பாவோட தங்கச்சி.
அப்படியா? திவ்யாவோட ஆ, அத்தை. ஆ ஆ ஆ. ஓஹோ,
அவங்க முதல்ல கல்யாணம் ஆகி கூட வீடு இல்லாம தான் இருந்தாங்க,
இருந்தாங்க. ஆ.
2 அத்தைங்க கூட.
ம் ம்
அப்புறம் தான் அவங்க தலைவர் மூலியம் போயிட்டு அவங்க உட்காந்து இப்ப இருக்கிறாங்கப்பா.
ம் ம். இருக்கிறாங்க. ஆமா.
நம்ம சொல்ல முடியாது, எல்லாம் திடீர்னு வந்துச்சுன்னு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறினே போயிடுச்சு காலம்.
ம். ஆமா,
எங்க காலம் கூட மாறாம போகுமா?
மாறும் மாறும், கண்டிப்பா மாறும்.
மாறும்.
உங்களுக்கு ஓட்டு இருக்கா? ஓட்டு போடுவீங்களா?
ஓட்டு ஐடி இருக்குது.
ஆ.
இப்ப புதுசா அப்ளை பண்ணது எல்லாமே
இப்ப எழுதி இந்த ஃபார்ம் ஒன்று எழுதி கொடுத்தீங்களா?
கொடுத்திருக்கிறோம்.
எங்க ஓட்டு போடணும்? திருவான்மியூரா?
நான் திருவான்மியூர்ல தான் போடுவேன்.
சரி சரி.
என் வீட்டுக்காரது காலவாக்கம்.
ம். நீங்க இங்க மாத்தி வந்துருங்க.
மாத்தி வந்துருவேன்.
ஏன்னா இங்க மாத்திரை தான் உங்களுக்கு எல்லா வசதியும் கிடைக்கும். ஓகே.
இப்ப முக ஸ்டாலின் வீடு கட்டி கொடுக்கறதுனால தான் இங்க மாத்துல ஒண்ணும் என் தம்பிக்கு, நம்மளுக்கு எங்க
ம். ஓஹோ. ஆமா ஆமா ஆமா. உங்க தம்பி அங்க இருக்கானா?
தம்பிக்கு அது ஒரு குழந்தை வீடு கூட நம்ம கேட்க முடியுமா?
ஆமா
அவனுக்கு ஒரு சில வாழ்க்கை வந்துச்சு, எங்க அக்கா தான் எல்லாம் சொத்து ஏமாத்திட்டான் அப்படி சொன்னாக்கா அது நம்ம மனசு கேட்காது நம்மளுக்கு.
ஆமா.
அந்த மாதிரி இல்ல.
உங்களுக்கு அப்பா அம்மா இல்ல, இறந்துட்டாங்க ரெண்டு பேரும்.
அப்பா இருந்தா நம்ம ஒரு தைரியமா கேட்டிருந்தா கூட ஒரு நியாயம் இருக்கும்.
தைரியமா கேட்டுக்கலாம். ஆமா ஆமா. ம் ம்.
சின்ன குழந்தைன்னு போய் இது அது கூட இது கூட நம்ம என்ன கேட்க முடியும்?
கேட்க முடியாது.
நான் தான் விட்டு கொடுத்து வர முடியும் எல்லாமே.
ம். சூப்பரா சீக்கிரமா வதங்கிடும்ல.
அது உப்பு போடுதா தக்கிலே சீக்கிரம் நம்ம இதாயிரும், பொழிஞ்சிரும்.
ம். பாருங்க, ஒரு 2-3 சிஸ்டர் வந்து தொடர்ந்து கேக்குறாங்க, பவித்ரா சிஸ்டர் என்னாச்சு, அவங்க வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்ட்டு. ஆனா நீங்க வந்து ரொம்ப பிஸியா இருக்கிறீங்க. வெளியூர் போயிருந்தீங்களா?
ஆமாண்ணா, பிஸியானா அப்படி இல்லையே.
ம்.
நம்ம இங்கே உட்காந்துருக்குன்னா நம்ம அது முதல்ல இங்க இருந்தேன்னா நான் கல்யாணம் ஆகி எங்கும் போகல, அப்பப்போ எங்கும் போக மாட்டேன் நானு.
ஆமா ஆமா ஆமா. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ம் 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 ம்.
ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்ப கடன்காரங்க ரொம்ப கேட்க ஆரம்பிச்சுட்டாங்களே, கொஞ்ச நாள் தான் விடுவாங்க நம்மளுக்கு.
ஓகே. அதனால ஓடிட்டே இருக்கணும்ல. ஆமா ஆமா ஆமா
புதுசா கல்யாணம் அவங்க நம்ம எப்படி கத்து வைக்கிறது அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
எங்க வீட்டுக்காரரு 1.5 லட்ச ரூபாய் மேல கடன் வாங்கி இருக்கிறாரு.
கல்யாணத்துக்கு வர கடனா? ஒரு வருஷம் ஆயிடுச்சுல்ல?
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. கடன் கேட்காம இருப்பாங்களா?
கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க.
அதனாலதான் நம்ம போய் எங்காச்சும் ஓடினாதான். வண்டி கூட பைக் கூட நம்ம காசு சொந்த காசு இல்ல, அது டியூ கட்டுறோம்.
ம் ம்.
மாசம் மாசம் 5000 ரூபாய் கட்டுறோம்.
வண்டிக்கும் டியூவா? ம்
அதுக்கும் ஒண்ணு இதுக்கும் ஒண்ணு.
ம்.
வண்டி இல்லாம நம்ம எப்படி சம்பாதிக்கிறது?
ஆமா ஆமா. கரெக்ட்.
வண்டி இருந்தா கூட பெட்ரோல் போடணும், அது போடணும், இது போடணும்,
எல்லாமே காசு தானே, இது ஃப்ரீயா எதுவும் கிடைக்காது.
எல்லாமே காசு தான் ஓடுது.
ஆமா ஆமா.
வாழ்க்கையே காசுல தான் ஓடுது.
காசை தான் ஓடிட்டு இருக்கு.
என்ன பண்றது? சோறு தண்ணியும் காசுல தான் ஓடுது.
காசு தான் ஓடுது.
ஒரு நாள் ஒரு 200 ரூபா 300 ரூபாய் இல்லைன்னு கூட ரொம்ப கஷ்டப்படுறோம் நம்ம.
கஷ்டம் கஷ்டம்.
மத்தவங்களுக்கு எப்படி தெரியும்? நல்லா சம்பாதிக்கிறவங்க பாதி பேர் இருக்கிற, சம்பாதிக்கிறவங்க
எல்லாம் வெளியே சொன்னாப்பா நிம்மதியான வாழ்க்கையாப்பா உங்களுக்கு அப்படிங்கிறாங்கல்ல. வீடு இல்லை, கரண்ட் பில் கட்ட தேவையில்ல அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்கல்ல.
அவங்க அப்படிதான் பேசுவாங்கண்ணா.
காலகாலமா அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு பேசிப்பாங்க. ஒருத்தவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமாண்ணா, என்ன பிச்சைக்காரங்க மாதிரி தெரியுங்க, உங்க பேங்க்ல 1 லட்ச ரூபாய் கொடுக்கும், 2 லட்ச ரூபாய் கொடுக்கும் அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா ஆமா. அப்படி கேக்குறாங்கல்ல.
அந்த மாதிரி டைம் நம்ம எப்படி வயிறு ஏறும் தெரியுமா? அந்த காசு இருந்தா சொந்த இடம் வாங்கிட்டு போய் தங்கிக்கலாம்.
தங்கிக்கலாம். ஆமா, ஏதாச்சும் ஒரு புறம்போக்கு இடமாவது இடம் பண்ணலாம்.
ஏன் உங்ககிட்ட எல்லாம் திட்டு வாங்கிட்டு நாங்க ரோட்ல உட்காரணும்?
ஆமா, கரெக்ட் கரெக்ட்.
உங்களுக்காச்சும் நீங்க இப்படி கேக்குறீங்க, உங்களுக்கு சொந்த இடம் இருக்கு, சொந்த சோறு தின்றது ஒரு வேலை இருக்குது.
ஆமா ஆமா.
உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறான் கடவுள்? கடைசி வரைக்கும் இப்படிதான் எங்களுக்கு ரோட்ல உட்கார வச்சிருக்கிறான். அவங்களுக்கு நம்ம கஷ்டம் என்ன புரியும்?
இன்னைக்கு வியாபாரத்துக்கு போலையா பவித்ரா?
போலியே,
போலையா? ம்
அது காலைல மட்டும்தான்,
ம் ம் ம்
அதனால தான் போகல.
போல. காலைல போயிட்டு வந்தோம்ல திக்குமுடி வியாபாரத்துக்கு.
10 மணி இருக்கும். காலைல ஒரு 6 மணிக்கு எழுந்திரிச்சு 10 மணி இருக்குதான்.
ம் 10 மணி
ஏன்னா அவங்க ஜனங்க வந்து வியாபார வேலைக்கு போயிடுவாங்க.
வேலைக்கு போயிடுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாதி பேர் ஸ்கூல் பசங்க கூட முடி சேர்த்து வைப்பாங்க.
ம் ம் ம்
அவங்க இருந்துச்சுன்னா முடி கொடுத்துருவாங்க.
ம். நீங்கள் வந்து சிக்குமுடி வியாபாரம் மட்டும் தானே? கூடவே ஆனால் இப்போ இருக்கா என்ன விற்கிறீங்களா? பிளாஸ்டிக் பொருள் என்ன விற்கிறீங்களா வண்டியில்?
இப்போ காசுல சொல்லி அது எல்லாம் வாங்குறது இல்லை.
ஆ வாங்கறதில்ல.
அது இருந்துச்சுன்னா முதல்ல எங்க வீட்டுக்காரர் வச்சிருந்தாரு.
ம் ம்
அது ட்ரெஸ்ஸு, உடம்பு தேய்க்கிற ப்ரஷ்ஷு, இந்த துணி ப்ரஷ்ஷு அதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு டைம்ல 200 300 கிடைக்கும்.
ம் ம். இந்த உண்டிக்கோல் எல்லாம் வச்சுங்களா? கட்ட தெரியுமா வீட்டுக்காருக்கு?
கட்டி தெரியும்
அதெல்லாம் வாங்கி வச்சுங்க, நிறைய வாங்குறாங்களா அதெல்லாம்.
வாங்குறாங்களா. இப்போ ஒரு ஒரு டைம்ல வாங்க மாட்டாங்களே,
ம் சும்மா ஒரு 10 வச்சுங்க கூட.
கூட வச்சிருக்கிறோம். ஒரு ஒரு டைம்ல கிடைக்கும், ஒரு ஒரு டைம்ல கிடைக்காது.
கிடைக்காது. மணி கட்ட தெரியுமா? மணி வியாபாரம் பண்ணிங்களா நீங்க?
பண்ணுவேண்ணா. அது பீச்சாண்ட தான் உட்கார முடியும் அந்த மணி வியாபாரம்.
ம் ம். வண்டியில வச்சுக்க முடியாதா? வண்டியில கொஞ்சம் மணி வச்சுக்க முடியாதா?
ம்
என்ன அடுப்பு எரியுதே என்ன?
ம்.
ஆனா விறகு பிடிச்சிச்சுன்னா நல்லா எரியும். இல்ல விறகு பிடிச்சிச்சுன்னா நல்லா எரியும்.
இந்த வருகிற ரொம்ப ஏற மாட்டேங்குது.
எரிய மாட்டேங்குது.
அது வந்து வேறு இது.
வேறா எல்லாம் மழையில ஊறி இருக்கும் போது.
பையன் தான் எடுத்து வந்த நைட்டு அது மண்ணு தேய்ச்சி போய் தோன்றாங்களே, அந்த வேறு காஞ்சி இருந்துச்சு, எடுத்து வந்தோம்.
ம் ம். ஏ அந்த பிளாஸ்டிக் அந்த பாத்திரத்தை ஒட்டிக்காதா?
ஒட்டிக்கோ, பண்ற வேலைக்கு ஒட்டிக்கோ.
ம்.
அது முதல்ல எடுத்திருந்தா நல்லா இருக்கும். அது
நல்லா இருக்கும். பாத்திரம்லாம் தேய்ச்சி தேய்ச்சி கழுவணும் நல்லா
மண் வச்சுதான் தேய்க்கிறோம் நம்ம.
தேய்க்கணும்.
இது செங்கல் மண் வரலன்னா
அதை வச்சு தேய்க்கணுமா?
அதுல இருந்தா பல பல போட்டிக்கலாம்.
ம். ஆச்சி மிளகா பொடியா?
இதான் நல்லா இருக்குதே.
ஆ ஆ.
அது லூஸ்ல குடுக்குறாங்க பாரு, செம்ம காரமா இருக்கும்.
ம். ரொம்ப காரமாக இருக்கும்.
பசங்க தின்ன மாட்டாங்க.
ம்
நைட்டு செஞ்சாங்க அங்க அத்தை, நைட்டு முந்தா நேத்து ஒரே காரம்.
ம் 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 ம்.
அப்புறம் கொஞ்சம் தான் பண்றீங்க.
கடை மிளகா தான் அந்த சிகப்பா இருக்கும் போது வாங்கிட்டீங்களா?
அது இல்ல, இந்த மாதிரிதான் தண்ணீர் மிளகாத்தூள்.
இந்த குழம்பு மிளகாத்தூள். ஆ ஆ ஆ.
கடையில விக்கிறாங்களா, அது வந்து தனியா சேர்க்க மாட்டாங்க நம்ம.
அது காரமா இருக்கும். அந்த குருமாக்கு போடுற மிளகாத்தூள் அது. ஆமா. ஆனா அந்த நீங்க லூஸ்ல வாங்குறது கொஞ்சம் காரமா தான் இருக்கும்.
அதனால விட்டுட்டேன்.
ம்
பசங்க சாப்பிட மாட்டாங்களே, நம்ம வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ம். சாப்பிட்டுக்கலாம்.
பையன் சாப்பிட மாட்டேன், சின்ன பையன்.
ம்
அது அப்போ முதல்ல வந்து
ம். கேப்பு காடை போடுறீங்களா?
ஆமா காடை போட்டேன்.
ம்
அப்புறம் தொக்கு கூட வந்து ரசிப்பு வந்தும்
ம் ம் ம்
தண்ணி அப்புறம் கூட போட்டுக்கலாம்.
ம்.
நான் சித்தி பேர் சொல்லி கூப்பிடுறேன், அப்படிதான் போடுவேனா?
சித்தி இல்ல, அத்தை தான் சொல்லுவாங்க.
எங்க அத்தை.
அத்தை. நீங்க அத்தைன்னு சொல்லுவீங்களா?
எங்க அத்தை சொல்லுவாங்க.
மாமா. ஓ சரி சரி, ஆமா ஆமா மாமா மாமா பொண்டாட்டி.
மாமா பொண்டாட்டினா பெரிய மாமா பொண்டாட்டினா அப்படித்தான் கூப்பிடுவாங்க.
Okay okay. ம் ம்.
திரும்ப பண்ணிட்டு
சின்ன மாமா நாத்தனாவா?
தெரியலையா?
இல்லை இல்லை,
கொத்தமல்லி நான் போய் இப்போ நம்ம இது புளி சேர்த்துக்கலாம்.
கொயினினா இல்லைன்னு அர்த்தமா? கொயினி கொயினி.
இல்லைன்னு அர்த்தம் அது.
ஆ, நிறைய பேர் கொயினி கொயினி நிறைய கேட்க, கொயின்னா இல்லை. ஆ
ஐயோ, புளினா காட்டுல தான் இருக்கும், இல்ல நல்லா இருக்காது.
ம்.
நான் வீடியோல பார்த்தேன். என் சித்தி பொண்ணு இருக்குல்ல, கீர்த்தி.
ஆ. தண்ணி அவ்வளோதானா? அதே மாதிரி டுக்கா தானா?
இல்ல பொண்ணு.
தண்ணி கொஞ்சம் போடணுமா? வெந்த பிறகு போடணுமா?
கொஞ்சம் புளி போட்டிக்கலாம், அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து
ம் ம். காடை கறி புளி போடுவீங்களா?
போடும். வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்றது, கொஞ்சமா போட்டிக்கலாம்.
ஆ சரி சரி, டவுட்டா பாக்குறீங்களே. ஆ ஆ.
சும்மா லைட்டா கரைச்சி போட்டுக்கலாம், கவுசு வாசனை வராது.
நீங்க அந்த மாங்காய் அதெல்லாம் போடுவீங்களா காடை குழம்புக்கு?
போடலாமே.
ஆனா மாங்காய் கிடைக்கல இல்லை இப்போ,
அது சீசனே இல்லையே.
சீசன் இல்லை.
சீசன் இருந்துச்சு.
சீசன் 1 2 வித்த கூட அது எடை கணக்குல போடுறாங்க.
ம் ம். எடை கணக்கு. ஆமா, 40 ரூபா ஒரு மாங்காய்.
நான் அதே கூட
புளி ஆனா ரொம்ப புளிப்பா இருக்க கூடாது.
ம் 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 ம். புளியா?
கொஞ்சம் லைட்டா.
ம் ம் ம்.
அது நம்ம
புளி ஊத்துனா கொஞ்சம் கெட்டு போகாம இருக்குமா? ம். ஆனா இது குழம்பு மீறாதுன்னு நினைக்கிறேன், கம்மியா தான் இருக்கு.
குழம்பு தண்ணி போட்டுக்கலாம் நம்ம, புளிப்பு வேணாம்.
தண்ணி போடலாம். ம் ம் ம். புளி வந்து கொஞ்சம் அந்த நீச்சு வாசனை வராம இருக்குமா?
கொஞ்சமா போட்டுக்கோங்க, ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஏன்னா அது புளி குழம்பு ஆயிரும்.
காடை ரொம்ப சின்ன சின்னதா இருக்கு வர வர.
காடு ரேட்டு ஏறுது.
காடை ரேட்டு ஏறுது, சைஸ் குறையுது, என்னன்னு தெரியல.
ஆனா வந்து காட்டுல பிடிப்பாங்க பாரு, அந்த காடு சூப்பரா இருக்கும்.
ம் ம் ம். இப்பெல்லாம் கிடைக்கல.
நல்லா கொதிக்கட்டும், அப்பதான் கறி நல்லா வேகும் பஞ்சு மாதிரி.
ம் ம் ஆமாம். கடைசியா என்ன சமைச்சிங்க வீட்டில்? நேற்று மீன் குழம்பு வச்சிங்களா?
நைட்டு மீன் குழம்பு வச்சோம்.
மீன் குழம்பா?
ஆமா, டைம் ஆயிடுச்சு. அப்போ சமைச்சு ஏந்திரத்துக்குள்ள 10 ஆயிடுச்சு.
ஆ, பத்தாயி போச்சா?
7 மணிக்கு வச்சு 10 ஆயிடுச்சு.
ம் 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 நைட்டா?
ஏன்னா அடுப்புல தான் நம்ம வைக்கிறோம். அடுப்புல தான் வைப்போம்.
இப்போ காலைல சாப்பாடு சாப்பிட்டீங்களா? அதான் மீன் குழம்பு
நைட்டு மிஞ்சி சோறு தான் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா?
பசங்க எல்லாரும் இவ்வளோ இவ்வளோ சாப்பிட்டாங்க.
ம் ம்
அதோட இல்லை, அதோட இதுதான் சமைக்கிறோம்.
ம் இப்போதான் காலைல சாப்பிடல, இப்போ மதியம் தான் சமைக்கிறீங்க.
மதியம் சமைக்கிறோம். ரோண்டு இருந்துச்சு நைட்டு சாப்பாடு.
ம் ம்
பசங்களோட நாங்கள் இவ்வளோ சாப்பிட்டோம். இவ்வளோ குழம்பு செய்வோம்.
இப்போ காலைல மீன் குழம்பு சாப்பிட்டீங்க.
வேஸ்ட் பண்ண முடியுமா? கிடைக்கவும் மாட்டுது சோறு.
ம் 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 ஆமாம்.
அது சோறு வேஸ்ட் பண்ணிட முடியும். ஏன்னா அது கொஞ்சம் பனி மாதிரி உயுதுல, சாப்பாடு கட்ட மாட்டுது.
ம் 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 கிட மாட்டேங்குதுல்ல? அப்படியே ஃப்ரிட்ஜ் வைக்கிற மாதிரி கூலிங்காக இருக்கும். வெயில் காற்று கெட்டுதா?
வெயில் காட்டுல வைக்க முடியாது.
வைக்கவே முடியாதா?
தண்ணி போட்டு கூட கொழிஞ்சிருது சாப்பாடு.
ம் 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 ம்
சும்மாதான் போட்டுடணும். குழம்பே ஒரு மாதிரி ருப்புன மாதிரி ஆயிரும்.
ஆயிடும்.
நம்ம மட்டும் என்ன ஃபேன் காட்டுல படுக்கிறோம்.
ம் கொசுக்கடி.
கொசுக்கடி படுத்து கூட அப்படியே வெந்து நூலா வர மாதிரி இருக்கும் நைட்லயே.
ஆ ம் அப்படியா?
காத்தே வராது சுத்தமா. வெயில் டைம்ல சுத்தமா வராது.
கொசு வலை போட்டால் காற்று வராதுல்ல? கொசு வலை எடுத்துட்டா கொசு கடிக்கும்.
கொசு கொசு இதுல பார்த்தாலும் மாட்டிக்கிறோம், அதுல பார்த்தாலும் மாட்டிக்கிறோம்.
அதில் பார்த்தா மாட்டிக்கிறீங்க. ஆ,
எல்லாச்சும் ஒண்ணு மாட்டமே இருக்குமா?
இருக்க மாட்டீங்க. ஆனால் நைட்டு நீ தூங்குறது ரொம்ப லேட் ஆகுமோ? ம்
10 மேல எல்லா கடை முன்ன பிறகு தூங்கும்.
3 மணி நேரம் தூங்குவீங்க.
ஒரு ஒரு டைம்ல எப்படி இருக்குன்னு யாருக்கு தெரியும்?
யாருக்கும் தெரியாது.
நம்ம கஷ்டம் போய் யாருக்கு சொல்றது?
ம் அடுப்பு ஜோரா எரியுது.
ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கே இவ்வளவு பேர் பேசுறாங்க தெரியுமா?
அப்படி.
ஆனா அது தெரிஞ்சாக்கண்ட ஒரு டைம்ல கொடுப்பாங்க, ஒரு டைம்ல வந்து அவங்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம் ம் ஆரம்பிச்சிடுவாங்கல்ல?
சாப்பிட தண்ணி ஆக்குறதே மறந்துடும்.
ம் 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 இந்த தண்ணி போய் கேட்கணும், அதனாலேவா?
நம்ம வீடு இருந்தா கூட ஒரு ஒரு டைம்ல தண்ணி கொய்யா எல்லாம் பக்கத்துல இருக்கும்.
ம் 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 ம்
எங்க வீட்டாண்ட கொய்யா பக்கத்துல எல்லாம் பம்புல போய் அடிச்சுட்டு வந்துரும்.
ம் ம்
அது ஒரு நாள் ஃபுல்லா அடிச்சுட்டு வந்து வச்சுப்போம் குளிக்கிறதுக்கு, தண்ணி மொண்டி வர்றதுக்கு அந்த மாதிரி.
வச்சுப்பீங்க. ம் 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 ம்
இங்க எப்படி வசதி கூட இல்ல தண்ணி.
அந்த இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும்ல. யாரையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
நம்ம என்ன கேட்க முடியும்னா அவங்கவுங்க பொருளை அவங்க கொடுத்தா ஒண்ணுதான், கொடுக்காத ஒண்ணுதான்.
ஆமா ஆமா.
நம்ம போய் அது கேள்வி கேட்க முடியுமா?
இருங்க, கடவுள் ஒரு வழி காட்டுவார். எல்லாருக்கும் ஒரு காலம் வரும், நம்பிக்கையோட இருங்க.
அவ்வளவுதான்.
உங்க வீட்டுக்காரர் கேம் முடிச்சுட்டு தராரு போலுங்க. குழம்பு வாசனை வந்துடுறாரா?
கொழும்பு வாசனைக்கு தான் வந்திருக்கு.
வந்துருக்காரா? பிச்சு புறம் பிச்சு கேம் ஆடினே இரு நீ.
பெப்பர் போட்டுக்கலாமா? இது கொஞ்சம் அப்படியே வேகும்.
ம் ஆ போட்டுருங்க போட்டுருங்க.
கூட போட்டிருக்கணும் முதல்ல இல்ல தொக்கோட.
பெப்பரு.
சும்மா லைட்டா போட்டுக்கலாம்.
லைட்டா லைட்டா கொஞ்சம் வாசனையா இருக்கும்ல.
காரம் இருக்காது குழந்தைக்கு, பசங்க சாப்பிட மாட்டாங்க. சில பேர் சொல்லுவாங்க அடுப்புலதான்
என்ன ஜோதியா, நீ வாசனை கேட்டு வந்துட்டியா?
வந்துரும், வாசனை பிடிச்சிக்கினே வந்துரும்.
வந்துருமா?
சொல்லிச்சா வந்துடும் இல்லையா? இதுக்கு தொழில் இல்லைக்கா.
இருக்கான் பார் கேடி, நல்லா இருந்துச்சுன்னா சாப்பிடுவான்.
ம் என்னடா பண்ற?
அது கொஞ்சம் காரம் ஆயிடுச்சுன்னா 10 வாட்டி கேட்பான்.
காரம் இருந்தாக்கா நிறைய சாப்பிடுவானா?
காரம் கம்மியா இருந்துச்சுன்னா குழம்பு நல்லா இருந்துச்சுன்னா ஒரு நாள் சாப்பிடுவான், கேள்வி கேட்க மாட்டான், நல்லா இருக்கு சொல்லிடுவான்.
ம் ம் ஆ ஆ
அது காரம் கொஞ்சம் அதிகம் ஆயிடுச்சுன்னா இல்லைன்னா கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா நோண்டி நோண்டி கேட்பான்.
ம் நோண்டி கேட்பானா?
என் வீட்டுக்காரர் மிஞ்சிருந்தோம், என் தம்பி மிஞ்சிரும், இவன் ரொம்ப கேடி, இவனுக்கு சோறா போடக்கூடாதானா.
ம் ஏண்டா
ஒரு நாள் நாட்டுறாண்ட போயிட்டு கேட்டு இருக்கிறான், இல்ல ரொம்ப காரமா பண்ணுது ஒரு ஒரு டைம்ல அப்படின்னு சொல்லி இருக்கிறேன்.
என்ன கேட்டிருக்கான்? ம் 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 மிளகாத்தூள் கொடுக்காதீங்கட்டானா?
நிறைய பேர் என்ன மாட்டிட்டு இருக்கிறேன் எனக்கு.
ம் ம்
அந்த அண்ணன் தான் சொன்னாருண்ணே, நான் கூட சொல்ல.
ம் ம் ஏண்டா அம்மா உங்க அம்மா சமைக்க மாட்டாங்களா?
அந்த எங்க அத்தை கொஞ்சம் ஒரு அளவுக்கு
அவங்க செய்வாங்க.
முக்கிய செய்வோம்.
செய்வாங்களா? ஏண்டா உங்க அம்மா சமைச்சா பிடிக்குமா, உங்க அத்தை சமைச்சா பிடிக்குமா?
ஐ ரெண்டுமே பிடிக்காது. எங்க
ரெண்டுமே பிடிக்காதா? ஏய் ஜஸ்ட் மிஸ்.
வேணுமே
விறகு காட்டாத, விறகு காட்டாத, கீழே போயிடும். பாத்து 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 பாத்து.
கை நோண்டினே இருக்கிறான்.
விறகு பெருசா இருக்குடா, தள்ளி விட்டுறாத குழம்ப.
டக்குனு
பாத்தியா, ரெண்டு பேரும் சேர்த்து பிடிக்காதான் பாத்தியா?
எங்க பாட்டி செஞ்சு பிடிக்கும்.
உங்க பாட்டி செஞ்சா பிடிக்குமா? பாட்டி எங்க காணோம்?
பாட்டுதான் பிடிக்கும் அவனுக்கு.
எங்கடா பாட்டி?
பாட்டி தான் செங்கல் போட்டு போறாங்களே.
நிறைய பேர் கேக்குறீங்க பவித்ரா எங்க இருக்காங்க அப்படின்ட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர். ஆனா அவங்க யாரா எங்க இருக்காங்க என்னன்னு சொல்ல முடியாது. ஆனா வீடு இல்லாம கஷ்டப்படுறாங்க பாவம். எப்படி நிறைய பேர் போன் நம்பர் கேக்குறாங்க, போன் நம்பரும் கொடுக்க முடியாது. ஏன்னா உதவி செய்யணும்னாக்கா எனக்கு போன் பண்ணுங்க, என் நம்பர் இருக்கு, நான் வந்து போன் பண்ணி பவித்ராட்ட தரேன், நீங்க பேசுங்க. ஓகேவா பவித்ரா?
ஓகேண்ணா.
நம்பர்லாம் கொடுக்கறதுக்கு பாதுகாப்பு இல்லை.
ஏன்னா நல்லவங்க பாதி பேருங்க தான் இருக்கிறாங்க,
ஆமா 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 ஆமா.
மீதி பேருங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது.
எப்படி இருப்பாங்க தெரியும். நீங்க வீடு ஏதாவது மொத்தமா ஒரு ஊர்ல வீட்டுல இருந்தீங்கன்னா கொடுக்கலாம், பாதுகாப்பா இருப்பீங்க. பட் உங்களுக்கு வீடு இல்ல, கடையில் தங்கும்போது நம்ம எங்க அட்ரஸ் போன் நம்பர்
இது வீடு பிடிக்கிறது பாதி பேர் வெளியே எங்கும் போக முடியலையே.
கேக்குறாங்களா?
கேட்பாங்க.
எங்க பார்த்த மாதிரி இருக்குதுன்றாங்களா?
ஆனா வந்து அவங்க கேட்பாங்க பாரு, ஒரு டைம்ல ஒரு சில பேருங்க வீடியோ என்ன பிடிக்கிறேன், நல்லாதான் சம்பாதிக்கிறீங்க வீடியோ பிடிச்சி அப்படி கூட கேக்குறாங்களே.
ம் ம் அப்படின்றாங்களா? நீ சொல்றத நாங்க பிடிக்கல, அவங்க வந்து புடிச்சிட்டு போறாங்கன்றதானே? ம்
ஆனா ஒரு டைம்ல நீங்க தான் சாப்பிடுறதுக்கு உதவுறீங்க, அவங்களுக்கு தெரியாது.
தெரியும் அது இல்ல. நீங்க வீடியோல வரவே நீங்க தான் வந்து வீடியோல போறேன்னு வச்சுக்கிறாங்களா?
நம்ம ஒண்டி சம்பாதிப்புல வாங்குற மாதிரி அவங்களுக்கு தெரியும்.
தெரியுது தெரியுது.
ஆனா ஒரு டைம்ல வந்து நீங்க வாங்கி ஹெல்ப் பண்றீங்க எங்களுக்கு சாப்பிடுறதுக்கு, அந்த மாதிரி அவங்க நினைக்க மாட்டாங்க.
ம் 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 நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஆமா.
உங்களுக்கு யாராச்சும் உதவி பண்ணியிருந்தா கூட பரவாயில்லையே, நம்ம எதுவுமே பண்ணல.
பரவாயில்ல.
அதுக்கு முன்னாடி எல்லாம் சம்பாதிக்கிறது அது சொல்லும் போது கடுப்பாகுது.
அதுக்கு ஏதோம்மா நீ வீடியோல பாத்துமா அவங்கள ரொம்ப கஷ்டப்படுறீங்க பாவம், உங்க கஷ்டம் சொன்னீங்க, இந்தாங்க ஒரு 100 ரூபாய் அப்படின்னு கொடுத்தா கூட பரவாயில்ல. ஆனா அப்படி தர மாட்டாங்க யாரும்.
பணம் கூட பெருசு தெரியலண்ணா எங்களுக்கு.
ம் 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 போக ஆமா.
பணம் கூட எப்பாச்சும் வரும், எப்பாச்சும் போகும். நம்மள ஒரு தங்குற ஒரு இடம் தான் முக்கியவாசி நான் கேக்குறது.
ம் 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 கிடைக்கும் கிடைக்கும். பொறுமையா இருக்கு, கண்டிப்பா ஏதாச்சும் பண்ணலாம்.
இந்த ஐயப்ப கூட பாரம் போடுறது கூட அதுதான் தெரிஞ்சே இருக்கும்.
ம் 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 ம்
சின்ன சின்ன பசங்க வச்சுக்கின்னு அங்கங்க அழியிறது அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
ரொம்ப கஷ்டம். ஆமா ஆமா. ஆனா ஒரு வீட்டுக்காருக்காக ஒரு
எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது.
அட்ஜஸ்ட் பண்ணி கஷ்டப்படுறீங்களா?
ஆமா,
பரவாயில்ல பரவாயில்ல.
நம்ம அதுக்கு நம்ம இடத்துக்கு அதுக்கெல்லாம் பார்க்க கூடாது. மனசுதான் நம்ம காரணம்.
கரெக்ட். முன்னாடி தெரிஞ்சுதானே வந்தோம்.
நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் நம்ம எல்லாத்துலயும் வாழ்றோம்.
எல்லாம் துணிஞ்சுதான் வந்தீங்க நீங்க.
நம்ம அப்படியே புருஷன் மேலே எல்லாம் சாத்திர முடியாது.
கரெக்ட் கரெக்ட்.
நம்ம வாழ்க்கை எப்படி போகணும்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா எல்லாத்துலயும் மாறும்.
தெரியாது. ஆமா ஆமா.
ஒரு டைம்ல ஒரு டைம்ல மாறாம கூட போகும்.
மாற மாற நீங்க சொன்ன மாதிரி எல்லாருமே வந்து வீடு வசதி இல்லாம மரத்தடியில தான் இருந்தாங்க. இப்போ வந்து முக்காவாசி பேரு
அப்படின்னு பார்த்து அந்த புருஷனா இந்த புருஷன் அந்த புருஷன் அப்படி சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது. ஆமா ஆமா ஆமா.
சொல்ல முடியாது. எனக்கே அப்பா அம்மா இல்ல, அவருக்கே அம்மா மட்டும்தான், தங்கச்சிங்க இருக்கிறாங்க.
ம் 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 ம்
வேற என்ன வேணும்னா இதுல அவங்க லைஃப் அவங்க பார்த்து போறாங்க, எங்க லைஃப் நாங்க பாக்குறோம்.
ஆமா. போதும் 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 போதும். பார்த்து போறோம். Correct correct correct.
எங்க வாழ்க்கை பிரச்சனை அவங்க வர மாட்டாங்க.
ஆமா. இந்த மாதிரி நினைச்சிட்டாக்கா எல்லாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
அவ்வளவுதான்.
ம்
ஒரே இப்படி அப்படி பண்ணி
ம் கறி எடுங்க பார்க்கலாம். வந்துச்சா?
இதோட எங்க வேகிறது? ஃபுல்லா வெந்துச்சு.
வெந்துச்சு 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 வெந்துச்சு. Okay okay okay.
பாக்குறேன்னா டேஸ்ட்.
ம் டேஸ்ட் பார்த்துடலாமா? காடைக்கறி
உப்பு கம்மியா தான் போட்டிருக்கிறேன் நம்ம நானு.
அப்படியா? உப்பு வேணும்னா அப்புறம் போட்டுடலாம்ல.
அப்புறம் போட்டுக்கலாம். ஏன்னா எல்லாமே போடணும், உப்பு மட்டும் கம்மியா இருக்கணும். எனக்கு தெரிஞ்சே இருக்கும்.
ம் ஆமா ஆமா.
உப்பு கம்மியா இருந்தது சோறுல சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
இருக்கலாமண்ணா?
ம் இறக்கிடலாம். ஓகே. காடை கிரேவி ரெடி.
சரி, அப்புறம் லாஸ்ட்ல சாப்பிட சத்திய வேண்டியதான்.
ம் ஆ ஓகே. அப்படியே கலக்குங்க, ஒரு கலக்கு. காடை கிரேவி யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்க.
ம்
காடை வந்துச்சா?
ம் தொக்கு.
காடை தொக்கு. இப்போ சாப்பாடு செய்யணுமா?
ஆமா.
சோறாக்கி சாப்பிட வேண்டியதான்ல.
ம்
பவித்ரா ரொம்ப thanks thanks thanks.
தேங்க்ஸ்ண்ணா.
பார்க்கலாம்.
ஆ
ஓகே இப்போ பார்க்கலாம். உங்களுக்கு ரேஷன் கார்டு இப்போ எல்லாம் அனுப்புங்க, உங்கள் ஆதார் கார்டெல்லாம் அனுப்புங்க எனக்கு.
ம்
இப்போ ரேஷன் கார்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சரிங்க,
Okay okay, thanks thanks.
thanks.